சில நேரம் உண்மைகள் கசக்க தான் செய்யும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பயங்கரமான விஷயம் நடக்குது. என்னடா நடக்குதுங்க? ஏதுடா நடக்குது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தெரியாம எல்லாருமே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம இலக்கியா இருந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லி கார்த்திகை காப்பாத்துறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலியை அடிச்சு விரட்டிடுறாங்க. ஆனால் இதுக்கு நடுவில் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட மனசை மாற்றிக்கணும். அதாவது அவர் நல்லவளாக திருந்தணும். நம்ம இலக்கியா இருந்துட்டு இவ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாமன் பொண்ணு, அத்தை பொண்ணு, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவன் நல்லா இருக்கக்கூடாது, நம்ம மட்டுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கல. அவன் நல்லா இருக்கட்டும், ஆனால் அதே மாதிரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி தான் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையுமே நம்ம இலக்கியா பார்த்து பார்த்து தான் பண்ணணும். ஒரு பக்கம் இந்த பக்கம் பிரச்சனை, இன்னொரு பக்கம் அந்த பக்கம் பிரச்சனை, இப்படி மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவங்க அதாவது கௌதமும் இலக்கியா வந்துட்டு அடுத்ததாக இந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணுறதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதில் பார்க்கும்போது ஏற்கனவே பைரவியும் எஸ்எஸ்கேவும் பயங்கரமாக சதி பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவுக்கு தான் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆகிறதா வந்து இருந்துட்டு இருக்கு. கடைசி நிமிஷம் வரையும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடம் வந்து இந்த எஸ்எஸ்கேவும் பைரவி வந்து வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷம் மட்டும் இல்லை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கொஞ்சம் நேரமும் இந்த பைரவிக்கு அள்ளு விட்டுட்டு இருக்கு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எஸ்எஸ்கே இருந்துட்டு நேராக போயிட்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்குலாம் போயிடுறாங்க. ஏன் எஸ்எஸ்கே ஃபோன் பண்ணி அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சு பைரவி, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட ராஜ்யம் தான், அந்த இலக்கியாவை நீ விரட்டியோ விரட்டாமல் போவியோ அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் சொன்னதை அதாவது நீ சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா நான் செஞ்சு முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேள்வி கேட்காத, எதுவும் பண்ணாத, நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் என் பாட்டுக்கு என் வழியில் இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அப்படி விட்டுற ஆளா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல துரத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமை போட்டு தள்ளுறது தான் இந்த எஸ்எஸ்கேவோட பிளானாக இருந்துட்டு இருக்கு. பட் அதுவும் நடக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா தோத்துட்டாங்க அப்படின்னா இந்த வீட்டை விட்டு போகணும், அந்த வீட்டோட அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கைக்கு வரணும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேர்மன் பதவி, இது எல்லாமே தங்கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் விட்டாங்களோ அது எல்லாத்தையுமே பிடிக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் நேரத்துக்கு இந்த பைரவிக்கு சந்தோஷமா இருந்துச்சு நம்ம இலக்கியா கௌதம் வரும்போது. ஆனால் கடைசியில் பிளாஷ்பேக்கை சொன்னாதான் எல்லாருக்குமே அள்ளு விடுது. ஏன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு தான் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கப்பட்டுச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட உடனே இந்த பைரவிக்கு அப்படியே ஹார்ட் அட்டாக்கே வர ஆரம்பிச்சிடுது. ஐயோ என்னடா சொல்றீங்க நீங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா பைரவி வந்துட்டு அவ்வளோ கனவு கோட்டைகளை கட்டி வச்சிருந்தா இலக்கியாவே இல்லாத ஒரு வீடு அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு, ஆனால் இலக்கியாவால தான் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சொர்க்கத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை சும்மா விட்டால் வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த பைரவியையும் சும்மா விடக்கூடாது. ஏன்னா பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணும். அதாவது இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே திருத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்க தவிர யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட எண்ணம் ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த பைரவியும் எஸ்எஸ்கே அதாவது இந்த அஞ்சலி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லவங்களா தெரிஞ்சுட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.